வணக்கம் A to Z Fun Talkies நேர்களே, இது கன்னி ராசியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாத ராசி பலன். கிரக நிலைகளை அறிவோம். கேது பகவான் உங்களின் முதல் வீட்டிலேயும், நான்காம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய், ஐந்தாம் வீட்டில் புதன் சூரியன், ஆறாம் வீட்டில் சனி, ஏழாம் வீட்டில் ராகு, எட்டாம் வீட்டில் குரு. இப்படியான கிரக சூழ்நிலைகளால் உங்களுடைய பிப்ரவரி மாத ராசி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்போதுமே இந்த ஒரு லக்கி சாமிங் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. நல்ல பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனாலும் கேரக்டர் விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் உங்களை மாற்றிக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கும். ஏன்னா கேது பகவான் உங்களுடைய சொந்த ராசியிலே அமர்ந்திருக்கிற காரணத்தினால ஒரு சில நேரத்தில் ஒரு சில விஷயங்கள், செயல்கள், உங்களுடைய வார்த்தைகள் மூலியமாக உங்களுக்கு அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கன்னிராசி நேயர்களே, நீங்கள் உடல் நலத்தில் கண்டிப்பாக அக்கறை காட்ட வேண்டியது இருக்குது. இந்த பிப்ரவரி மாதம் தயவுசெய்து கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கோங்க. வெளியே போய் சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. புதுசாக வண்டி வாங்குகிற ஒரு யோகமும் வரும். ரொம்ப நாளாக நினச்சி பார்த்துட்டு இருந்த இல்லை கனவு கண்டுட்டு இருந்த ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து நீங்கள் இப்போ பிப்ரவரி மாதத்தில் வாங்குறதுக்கான முயற்சி எடுப்பீங்க. அதே போல் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கனவு நினைவாகும். இந்த இந்த ஒரு கன்னிராசி நேயர்கள் வந்து உங்களுடைய இந்த பலன் பளிச்சுது, இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த மாதிரி வண்டி வாங்கினேன், இல்லைனா வந்துட்டு நான் இந்த மாதிரி ஃபாரின் போகணுன்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிருந்தேன், அது ரிலேட்டடான நியூஸ் இல்லை டிஸ்கஷன்ஸ் அது வந்தது அப்படின்னா தயவுசெய்து
கட்டாயமாக அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க.
சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் வீட்லேயே அவருடைய சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால உங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் நம்ம பாடி உட்காந்துருக்கலாம், வேலை நடக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் வேலை வந்துட்டு நகரும். தயவுசெய்து இந்த ட்ரேட் பிஸ்னஸ் இதிலெல்லாம் இன்வால்வ் ஆகிருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதம் பாஸ் இல்லைன்னா கேப் விடுங்க. ஏன்னா கொஞ்சம் இந்த கரெக்டான ஒரு அமைப்பில் இல்லை. மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல இனிமையான மாதமாகவும் இருக்குது. படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்ததெல்லாமே கொஞ்சம் விலகி உங்களுக்கு படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். குரு எட்டாம் வீட்டில் இருந்து ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்கும் காரணமாக உங்களுக்கு பணியிடத்துலையும் சரி, இல்லைன்னா வேறு வெளியே எந்த இடத்துல சேர்ந்தாலும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேலும் வெளிநாடும் செல்லும் யோகமும் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டில் சூரியன் மற்றும் புதன் சேர்ந்திருக்கிற காரணத்தினால உங்களுக்கு வரும் பிப்ரவரி பதினான்காம் தேதி காதல் விவகாரங்களில் நல்ல செய்தி கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையேயான புரிதலும் அதிகரிக்கும்.
நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் இவங்களுடைய இந்த ஒரு காம்பினேஷனால் உங்களுக்கு ஒரு புதிய அசையம் அல்லது அசையா சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகமும் கிடைக்கும். முன்னாடியே சொன்ன போல் எட்டாம் வீட்டில் குருவோடு இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு ஆஃபீஸ்லலாம் நல்ல விஷயம் நடந்தாலும் எல்லாமே சுப செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக தான் வர செய்யுங்க. பணம் வரும், அந்த வந்த பணமும் வந்து ஏதோ ஒரு சுப செலவுகள் இல்லை வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி விஷயத்துக்கு கொஞ்சம் செலவழிக்க நேரிடும். சனி உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு நோய் நொடிகள் இதிலிருந்து கொஞ்சம் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஐ மீன் ரெக்கவர் ஆகிடுவீங்க. மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டு நல்லா நார்மல் பேக் டு ஒர்க் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. மன தைரியமும் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் கட்டாயமாக உங்கள் உடல்நிலையில் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். முடிந்தால் செவ்வாய்க்கிழமை தோறும் அதே போல் புதன்கிழமை தோறும் நீங்கள் நவக்கிரக கோயிலுக்கு போயிட்டு முளை கட்டின பச்சை பயிறு தானியங்கள் வகைகளை தானமாக கொடுத்து வர கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வெளிநாட்டு பயணம் போகிறதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. கன்னிராசி நேயர்களுக்கு மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல இனிமையான மாதமாக தான் அமைவிருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.